अदितिं च दितिं दीप्तां वसुधां वसुधारिणीं नमामि कमलां कान्तां क्षमां क्षीरोदसम्भवाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 24வது திருநாமம் வசுதா என்பது. சாந்தோக்கிய உபனிஷத்தின் 8வது அத்தியாயத்திலே ஒரு வரலாறு வருகிறது. பிரம்மா என்ன பண்ணாராம், தேவர்கள் அசுரர்கள் எல்லோரையும் அழைத்து வைத்து அவர்களுக்கு ஜீவாத்மா இதெல்லாம் பத்தி உபதேசம் பண்றேன்னாராம். இதிலே முதல்ல அசுரர்கள்லாம் பிரம்மாவிடம் போய் ஜீவாத்மானா என்ன எங்களுக்கு முதலில் சொல்லுங்கள்னு சொன்னார். அப்போ பிரம்மா சொன்னாராம், ஆத்மாவை பற்றி எடுத்த எடுப்புல எல்லாம் சொல்ல முடியாது, நான் சில விஷயங்கள் பீடிகையெல்லாம் போட்டு சொல்லுவேன், அவ்வளவுதான். இதுதான் ஜீவாத்மான்னு அவ்வளவு எளிதில் சொல்லிட்டா அந்த பிரம்ம வித்யைக்கு ஒரு மரியாதை இல்லாம போயிடும். அதனால முதலில் நீங்கள் அத்தனை பேரும் 32 வருஷம் பிரம்மச்சரியம் இருக்க வேண்டும்னார். 32 வருஷம், அதாவது பிரம்மச்சரியம்னா வெறும் இல்வாழ்க்கையில ஈடுபடாம இருத்தல்னு இல்லை, எல்லா புலன்களையுமே அடக்கி நம் கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல் பிரம்மச்சரியம். அப்போ தேவர்களே நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அசுரர்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, பிரம்மச்சரியம் அனுஷ்டிக்க வேண்டும்னார். அதனால தேவர்களின் தலைவனான இந்திரன், இந்த பக்கம் அசுரர்களின் தலைவன் விரோச்சனன், இவா ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும், நாங்க 32 வருஷம் பிரம்மச்சரியம் இருக்கோம், இருந்து பிரம்மாவிடம் இருந்து எப்படியாவது ஜீவாத்மாவை பத்தி தெரிந்து கொண்டு வருகிறோம்னு இந்திரனும் ஒரு பக்கம் 32 வருஷம் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்தான். அந்த பக்கம் அசுரர் தலைவன் விரோச்சனனும் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்தான். அனுஷ்டித்து விட்டு பிரம்மாவிடம் வந்தார்கள். ஆத்மாவை பத்தி உபதேசம் பண்றேளான்னு கேட்டார். பிரம்மா ரெண்டு பேர்த்தையும் சொன்னாராம், உங்களுக்கு இப்ப நான் ஆத்மானா என்னன்னு சொல்ல போறேன், ரெண்டு பேரும் கண்ணாடியில் போய் உங்கள் உருவத்தை பாருங்கள், உங்களுடைய ஒரு பிரதிபிம்பம் மிரர் இமேஜ் தெரியும் இல்லையா, அதுதான் ஆத்மான்னார். அதே மாதிரி இந்திரனும் போய் கண்ணாடியில பார்த்தான், அவனுடைய உருவம் தெரிஞ்சது. இவன் கையை தூக்கினா அது கையை தூக்குறது, இவன் காலை அசைச்சா அது காலை அசைக்கிறது, இவன் சிரிச்சா அது சிரிக்கிறது, இதுதான் ஆத்மா, ஓகேன்னு புரிஞ்சுட்டான். அதே போல விரோச்சனன் போனான், கண்ணாடி பார்த்தான், இவன் அசைஞ்சா அது அசையிறது, இவன் பேசினா அது பேசுறது, அதுதான் ஆத்மான்னு அவனும் புரிஞ்சுட்டான். ரெண்டு பேரும் போயிட்டா. இப்போ விரோச்சனன் போய் அசுரர்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டானா, பாருங்க உங்களுக்காக நான் 32 வருஷம் பிரம்மச்சரியம் கட்டப்பட்டு இருந்து ஆத்மானா என்னன்னு தெரிஞ்சுன்னு வந்துட்டேன், கண்ணாடியில தெரிகிற உருவம் தான் ஆத்மா. அப்ப நாம இனிமே என்ன பண்ணணும்னா, அந்த ஆத்மா நமக்கு நன்றாக புஷ்டியாகணும்னா நம்ம உடம்ப நன்னா பார்த்துக்கணும். நம்ம உடம்ப நன்னா பார்த்துட்டு நன்னா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்ல ஆரோக்கியம், சிக்ஸ் பேக்ஸ் பைசப்ஸ் எல்லாத்தையும் வளர்த்துட்டோம்னா கண்ணாடியில தெரியும் ஆத்மாவும் நன்னா இருக்குமே அப்படின்னு சொன்னதுலேருந்து அசுரர்கள்லாம் உடம்பையே பேணத் தொடங்கினார்கள், உள்ள இருக்கிறதையே மறந்துட்டாளாம்.
ஆனா இந்திரன் என்ன பண்ணா, அப்புறம் யோசிச்சு பார்த்தான், பிரம்மா சொன்ன உபதேசம் அவ்வளவு தூரம் கன்வின்சிங்கா இல்லையே, இவர் என்னமோ கண்ணாடியில தெரியறது ஆத்மாங்கிறார், அது நம்பும்படியாகவும் இல்லை ஏற்கும்படியாகவும் இல்லை. ஏன்னா கண்ணாடியை உடைச்சா அந்த பிரதிபிம்பமே போயிடும், ஜீவாத்மா அழியாமல் இருக்குமே, அப்போ இது சரி வராது, மீண்டும் பிரம்மாட்ட போவோம்னு இந்திரன் திரும்பி வந்தான். என்னடா மறுபடியும் வந்துட்டேன்னார் பிரம்மா. இல்ல நீங்க சொன்னது அடி எனக்கு சரியா புரியல, அதனால கொஞ்சம் நன்னா உபதேசம் வாங்கிக்கலான்னு வந்தேன். பிரம்மா சொன்னார், அப்படியா, அப்படின்னா இன்னொரு 32 வருஷம் பிரம்மச்சரிய ஆசிரமம் அனுஷ்டிக்க வேண்டும், 32 வருஷம் பிரம்மச்சரியம் இருந்தால் உபதேசிக்கிறேன்னார். சரின்னு இன்னொரு 32 வருஷம் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்தான் இந்திரன். அதுக்கப்புறம் பிரம்மாட்ட கேட்டான். அப்போ பிரம்மா சொன்னாராம், இப்ப சொல்றேன், ஜீவாத்மானா என்ன தெரியுமா, நீ தூங்கும்போது கனவுல ஒரு ஆளை பாக்குற இல்லையா, நம்மள மாதிரியே ஒரு ஆசாமி கனவுல வருவார். யாராவது ஒருத்தர் நம்மள அடிக்கிற மாதிரி கனவுனாலும் நானும் ஒரு கேரக்டரும் அந்த கனவுல இருப்போம், அவனைத்தான் எல்லாரும் அடிப்பா, அல்லது ஒன்று வாழ்த்துவதுனாலும் அவரைத்தான் வாழ்த்துவா. அப்போ அந்த கனவில் வரக்கூடிய அந்த கேரக்டர், நான்கிற ஒரு கேரக்டர் கனவுல வரதே, அதுதான் ஜீவாத்மான்னார். சரின்னு போயிட்டான் இந்திரன். அப்புறம் யோசிச்சு பார்த்தான், இதுவும் ஏத்துக்கிறபடியா இல்லை, ஜீவாத்மானா ஆனந்தமா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம், கனவுல வரவனா எல்லாரும் வாய்க்கு வந்தபடி திட்டுவா அடிப்பா எல்லாம் பண்ணுவா, இது எப்படி ஜீவாத்மாவா இருக்க முடியும்? இல்ல இல்ல, மறுபடியும் வந்தான். இல்ல சுவாமி கொஞ்சம் புரியல, உபதேசம் பண்ணுங்கன்னா. இன்னொரு 32 வருஷம் பிரம்மச்சரியம் இருன்னார். அதே மாதிரி இருந்தான் இந்திரன். அதுக்கப்புறம் மீண்டும் போனான். இப்போ உபதேசம் பண்றேளான்னு கேட்டான். அப்போ பிரம்மா சொன்னார், சரி சொல்றேன், நன்னா தூங்குற இல்லையா, தூக்க நிலையில் இருப்பதுதான் ஜீவாத்மான்ட்டார். ஏன்னா நன்னா தூங்குறான், தூங்கிட்டு எழுந்துக்கும் போது என்ன சொல்றான், பா ஃப்ரெஷ்ஷா இருந்தேன்ப்பா, நல்ல புத்துணர்ச்சியோடு இருந்தேன்னு சொல்றான் இல்லையா. அப்ப நான் தூங்கினேன்னு ஒருத்தன் சொல்றான். அப்ப நான் தூங்கினேங்கும் போது தூங்கினது யாரு? அவன் தான் ஜீவாத்மா. அப்போ முதல்ல கண்ணாடி பிரதிபிம்பம்னார், அடுத்து கனவிலே தெரியக்கூடிய நான்னு சொன்னார், மூணாவதா நான் தூங்கினேன்னு ஒருத்தன் சொல்றானே, இந்த தூக்க நிலையில் உள்ளவன் தான் ஜீவாத்மான்னார். இந்திரன் கேட்டுன்னு போயிட்டான். அப்புறம் திரும்ப வந்து யோசிச்சு பார்த்தான், இல்லை இதுவும் ஒத்துக்கொள்ளும்படியாக இல்லையே. ஏன்னா தூக்கத்துல நம்ம ஆனந்தத்தை எதையும் அனுபவிக்கல, எல்லாம் அப்படியே மொத்தமாக எல்லாம் செயல் இழந்து ஒரு உறக்க நிலை அது, இதுவும் ஜீவாத்மாவா இருக்க முடியாது. மறுபடியும் போனான், இல்லை எனக்கு கொஞ்சம் நல்லா உபதேசம் பண்ணுங்கன்னா. இன்னொரு 5 வருஷம் பிரம்மச்சரியம் இருந்தார். நல்ல வேளை இந்த தடவை 32ன்னு சொல்லலை, ஏன்னா ஏற்கனவே 3 32 96 ஆயிடுத்து. இப்ப 5 வருஷம் பிரம்மச்சரியம் இருந்தார். அவ்வாறே இந்திரன் அனுஷ்டித்தான். அதுக்கப்புறம் மீண்டும் பிரம்மாட்ட வரான். மொத்தம் 101 வருஷம் பிரம்மச்சரியம் இருந்துட்டான். இப்ப பிரம்மா சொன்னாராம், ஜீவாத்மாங்கிறது என்ன தெரியுமா? எத்ரை தத் ஆகாசம் அன்விஷன்னம் சக்ஷுஹு ச சாக்ஷுஷ புருஷா தர்ஷனாய சக்ஷுஹு அத யோ வேதேதம் ஜிக்ராணீதி ச ஆத்மா கந்தாய கிராணம் அத யோ வேதேதம் அபிவியாகராணீதி ச ஆத்மா அபிவியாகாராய வாக்கு மனோஸ்ய தெய்வம் சக்ஷுஹு. இந்த கண்ணு பார்க்கறதே, யார் உள்ள இருந்தா கண்ணு பார்க்குமோ, யார் அறிந்து கொள்வதற்காக இந்த கண்ணு பார்க்கறதோ, அப்படி உள்ள இருக்கிறவனுக்கு தான் ஜீவாத்மான்னு பேரு. இந்த காது கேட்கறதுன்னா யார் சரீரத்துக்குள்ள இருந்தா காது நன்னா கேட்குமோ, யார் ஒரு அறிவை பெரும் பொருட்டு இந்த காது என்பது வேலை செய்கிறதோ அவன்தான் ஜீவாத்மா. அது போல மனத்தையே தன் தெய்வீக கண்ணாக அந்த ஜீவாத்மா கொண்டிருக்கிறான். இப்படி அந்த ஜீவாத்மாங்கிறவன் யாருன்னா, உள்ளே நான் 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 என்று நாம சொல்லி கொண்டிருக்கிறோமே, அந்த நான் என்பதுதான் ஜீவாத்மா. இந்த உடம்பு கிடையாது. ஏன்னா என் உடம்புங்கிறோம், அப்ப நான் உடம்பை விட வேற. மனசும் நான் கிடையாது, ஏன்னா என் மனசுங்கிறேன். அப்ப நான் என்பவன் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவாத்மா, அகமர்த்தம் ஜீவாத்மா. அந்த என்னுடைய உடம்பு இதெல்லாம் இப்படி இருக்கு. ஆகையினால ஜீவாத்மா வெவ்வேறு நிலைகளில் இருக்கிறான். ஆனா நான் என்று சொல்கிறோமே அவன் தான் ஜீவாத்மா. அவன் முக்தியடைந்த நிலையில் எப்படி இருப்பான்னா, அந்த முக்தி என்பதுதான் நாம் இயற்கையாக இருக்க வேண்டிய நிலை. அங்க எப்படி இருப்பான்னா 8 பண்புகளோடு இருப்பான்னார். அபகத பாப்மா, பாபங்களால் தீண்டப்படாதவனாக, விஜரஹா மூப்பில்லாதவனாக, விமிருத்யுகு மரணம் இல்லாதவனாக, விஷோகஹா துக்கமில்லாதவனாக, விஜிகத்சகா பசி இல்லாதவனாக, அபிபாசகா தாகம் இல்லாதவனாக, சத்தியகாமகா விரும்பத்தக்க இருப்பிடமான வைகுண்டத்திலே வசிப்பவனாக, சத்திய சங்கல்பகா விரும்பிய அனைத்தையும் பெறுபவனாக. 8 தன்மைகள். பாபங்கள் தீண்டாது, மூப்பு கிடையாது, மரணம் கிடையாது, துக்கம் கிடையாது, பசி கிடையாது, தாகம் கிடையாது, விரும்பத்தக்க இருப்பிடம் இருக்கு, விரும்பின எல்லாமே கிடைக்கிறது. இந்த 8 தன்மைகளோடு முக்தி நிலையில் ஜீவாத்மா இருப்பான். அந்த தன்மை பெற என்ன வழினா பிராட்டியோடு கூடிய perumal அனுகிரகம் பண்ணணும். ஏன்னா ஜீவாத்மா மோட்சம் போனப்புறம் பிறவி பிணியில கஷ்டப்படும் போது இந்த தன்மைகள் இருக்காது, முக்தி அடைஞ்சப்புறம் வரும். பெருமாளுக்கும் தாயாருக்கும் என்ன சிறப்புன்னா எப்போதுமே அவள்கிட்ட இந்த 8 குணங்கள் உண்டு. என்னைக்குமே பெருமாளையும் தாயாரையும் பாபங்கள் தீண்டாது. அவளுக்கு மூப்பு வயசாகிறதுங்கிறது கிடையாது, அவளுக்கு மரணம் அழிவுங்கிறது கிடையாது, அவளுக்கு துக்கம்ங்கிறது கிடையாது. அதாவது கர்மாதீனமான எந்த துக்கம் என்பதும் அவளுக்கு கிடையாது. கருணையால நம்மளை பார்த்து வேணா ஃபீல் பண்ணுவா, இந்த குழந்தைகள்லாம் இன்னும் மேலே வராம இங்கேயே இருக்கேன்னு, அது வேற. ஆனா கர்மாதீனமா துக்கம்ங்கிறது perumal தாயாருக்கு அறவே கிடையாது. பசி தாகம் கிடையாது. விரும்பத்தக்க இருப்பிடம் வைகுண்டத்துல இருக்கா, அவ நினைச்சதெல்லாம் நடக்கிறது. இந்த 8 பண்புகள் தாயாருக்கும் இருக்கு இல்லையா? வசுனா 8ன்னு அர்த்தம். வசுதா என்றால் 8 பண்புகளை உடையவள். இந்த சாந்தோக்கிய உபனிஷத் சொல்லித்தே ஜீவாத்மா முக்தி அடைந்து சாமியா பத்தி பெருமாளையும் போல தாயாரை போல இந்த குணங்களை பெறணும். அது அவ அனுகிரகத்தால இயற்கையாவே இந்த 8 குணங்கள், பாபங்களால் தீண்டப்படாமல் இருத்தல், மூப்பில்லாமல் இருத்தல், மரணம் இல்லாமல் இருத்தல், சோகம் இல்லாமல் இருத்தல், பசி இல்லாதிருத்தல், தாகம் இல்லாதிருத்தல், விரும்பத்தக்க இருப்பிடத்தில் இருத்தல், விரும்பிய அனைத்தும் பெறுதல், இந்த 8 தன்மைகளுக்கு வசுன்னு பேரு. அதை உடைய மகாலட்சுமி வசுதா என்று அழைக்கப்படுகிறாள். 24வது திருநாமம். இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம்: அஷ்டௌ வசவோ யஸ்மாத் வசுஹு அஷ்டௌ ஆத்ம சத்குணான் ப்ரூதே யாதான் ததாதி தேவி வசுதா நாம்னா ஸ்துவந்தி தாம் பக்தாகா. வசு என்பது இந்த 8 குணங்களை குறிக்கிறது. தா என்றால் உடையவள், வசுதா 8 குணங்களை உடையவள். அதுதான் 24வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து 8 குணங்களுக்கு அடையாளமாக பெசன்ட் நகர்ல 8 வடிவத்தோடு அஷ்டலக்ஷ்மியாக எழுந்தருளியிருக்கும் பெசன்ட் நகர் அஷ்டலக்ஷ்மியை தியானித்துக் கொண்டு வசுதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கு மோட்சத்துல இந்த 8 குணங்களும் அவசியம் நிறையும்படி அருள் புரிவாள். அதற்கு பெருமாளிடம் அவள் பரிந்துரை செய்து பகவான் அந்த மோட்சத்திலே நமக்கு அந்த பேரானந்தத்தை தரும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.